Back to my channel. So நம்ம இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டிஆர்பி இந்த நடந்து முடிந்த தேர்வு பற்றின ரிவிஷன்ஸ் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம், ரிவைஸ் பண்ணி. அந்த வகையில் பார்க்கும்போது 100 கேள்விகள் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம். அடுத்து 101வது கேள்வி வந்து பார்க்கலாம். ஸோ இந்த டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இந்த கொஷின் பேப்பர்லேருந்தே நிறைய கேள்விகள் வந்து ரிப்பீட்டடாக கேட்கலாம் அப்படின்ற அடிப்படையில் தான் வந்து நம்ம ஃபுல்லாக வியூ பண்ணி பார்க்குறோம். இருந்தாலும் நம்ம யூடியூப்காக கொடுத்த ஹேண்ட் ரைட்டிங் நோட்ஸ் கூட வந்து உங்களுக்கு மார்னிங்லேருந்து வீடியோ போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் கூட போட்டிருக்கேன். பார்க்கல அப்படின்னா ஃபுல்லாக வந்து பாருங்கள் நம்ம சேனலில். ஸோ நிறைய வீடியோ டிஆர்பி சம்மந்தமாக, எக்ஸாமினேஷன் சம்மந்தமாக நான் தொடர்ந்து வந்து அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து டிஆர்பி சம்மந்தமாக அடுத்த கட்ட தேர்வு, மத்திய கூட்டுறவு வங்கி, ஸ்டேட்டு அந்த ரெக்ரூட்மெண்ட் பியூரோ மூலியமாக நடத்துகிற எக்ஸாமினேஷன் எல்லாமே தொடர்ந்து நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு இந்த அடுத்த 100 கேள்விகளை வந்து ஃபுல்லாக வியூ பண்ணி பார்த்துடலாம். தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்டம் 1983இல் எத்தனை பிரிவுகள் உள்ளன? 184 பிரிவுகள் இருக்குது. 1983 கூட்டுறவு சங்க சட்டத்தின் அடிப்படையில் எத்தனை பிரிவுகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 184 பிரிவுகள் இருக்குது. அடுத்த கேள்வி, கூட்டுறவு சங்கத்திலிருந்து ஒரு உறுப்பினரை தானாக முன்வந்து விலகிக் கொள்வதற்கான காலம் என்ன கேட்டிருக்காங்க. கூட்டுறவு சங்கத்திலிருந்து ஒரு உறுப்பினரை தானாக முன்வந்து விலக்கிக் கொள்வதற்கான காரணம் என்ன அப்படின்னா ராஜினாமா செய்கிறதுனால வந்து விலக்கிக் கொள்கிறாங்க அப்படின்றது பொருள். அடுத்து எம்எஸ்பியின் விரிவாக்கம். எம்எஸ்பியின் விரிவாக்கம் வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். எல்லாருமே மேக்ஸிமம் சப்போர்ட் ப்ரைஸ்னு வந்து சூஸ் பண்ணுவாங்க. இதை வந்து ஃபுல்லாக ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள். எம்எஸ்பி அப்படின்னுடைய விரிவாக்கம் வந்து மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ். அடுத்த கேள்வி, 2023இல் சர்வதேச கூட்டுறவு தினம் எப்போது கொண்டாடப்பட்டது? ஜூலை 1. ஸோ ஜூலை 1ன்னு கேட்கலாம், ஜூலை முதல் வாரம், இந்த மாதிரி எப்படி வேணாலும் ஆப்ஷன்ஸில் கொடுக்கலாம். ஜூலை மாதம் முதல் நாள் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அப்படி வச்சுக்கும் போது ஈஸியாக உங்களால் இந்த கொஷின்ஸை வந்து அடிக்க முடியும். பின் வருவனவற்றில் கடன் அல்லாத கூட்டுறவு எது? கடன் அல்லாத கூட்டுறவு மாணவர் கூட்டுறவு தான் கடன் அல்லாத கூட்டுறவு. அடுத்தது கூட்டுறவு இயக்குனர் குழுவின் முதன்மை பணி என்ன? கூட்டுறவு இயக்குனருடைய முதன்மை பணி மூலோபாயா திட்டமிடல் மற்றும் கொள்கை உருவாக்கம். அடுத்து தமிழ்நாடு கூட்டுறவு சங்க சட்ட விதிகள் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு வந்து 1988. 20 அம்ச திட்டம் 1975 ஆனது டேஸை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு மற்றும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துதல். கிராமப்புற கடன் கூட்டுறவு ஊக்குவிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா FW ரைபிசன், FW மற்றும் ரைபிசன். டிஎன்சிஎஸ் சட்டத்தின் பிரிவு 88 எதனுடன் தொடர்புடையது பார்த்தீங்கன்னா சூப்பர் செஷன். டிஎன்சிஎஸ்னுடைய சட்டப்பிரிவு 88 எதனுடைய தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பர் செஷன். அடுத்தது ஜெர்மனியின் கூட்டுறவு மாதிரியின் முன்னோடிகளாக இருந்தவர் யார் கேட்டிருக்காங்க. Both ANC, Franz Hermann Schulze Delitzsch. அடுத்தது 97வது திருத்தத்தின் மூலம் எந்த டிபிஎஸ்பி சேர்க்கப்பட்டது? 97வது திருத்தத்தின் மூலம் எந்த டிபிஎஸ்பி சேர்க்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா article 43B, article 43B. ICA was set up in, ICA நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க 1895.
உள்நாட்டு விவசாய சங்கம் பற்றி கட்டுரையினை வெளியிட்டவர் யார்? Charles Fourier. Charles Fourier. பல மாநில கூட்டுறவு சங்கங்கள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? 2002. இந்தியாவில் ஜெர்மனியின் ரைவிசன் மாதிரியை அடிப்படை கொண்ட கூட்டுறவு சங்கங்களை பரிந்துரைத்தவர் Sir Frederick Nicholson. Sir Frederick Nicholson வந்து இந்தியாவிலே வந்து மாதிரி அடிப்படையாக வந்து கொண்டு வந்த கூட்டுறவு சங்கங்களை பரிந்துரைச்சார். இந்தியாவின் கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை. இந்தியாவின் கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை சர் ஃப்ரெட்ரிக் நிக்கல்சன் அப்படின்றதான் இந்தியாவின் கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை. பிராந்திய கிராமப்புற வங்கிகளை உருவாக்குதல் 1975. குறுகிய கால கடன் கூட்டுறவை பொறுத்தவரையில் மத்திய அளவில் டேஸ் முதன்மை சங்கங்கள் மற்றும் மாநில கூட்டுறவு உச்ச வங்கிகளுக்கு இடையே இணைப்பாக செயல்படுகிறது. மாவட்ட அளவிலான கூட்டுறவு வங்கிகள். ஸோ இந்த மாவட்ட அளவிலான கூட்டுறவு வங்கிகளுக்கு தான் வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது சொல்கிறாங்க. ஸோ மத்திய கூட்டுறவு வங்கி வந்தாலும் சரி, இல்லை சென்ட்ரல் இந்த எஸ்ஆர்பி வந்தாலும் சரி, நம்ம ஃபுல்லாகவே இதை ஸ்டடீஸ் அப்படின்றத ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். குறுகிய கால கடனுக்கான பாதுகாப்பாக பெறப்படுவது ஜாமீன். குறுகிய கால கடனுக்காக பாதுகாப்பாக பெறப்படுவது வந்து ஜாமீன். நெஃப்ட் என்பதில் எஃப் என்பது எதை குறிக்கிறது? ஸோ இந்த எக்ஸ்பான்ஷன் கொஷின்ஸில் எல்லா லெட்டருமே படிச்சுக்கோங்க. ஸோ திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை சென்ட்ரல் கோஆபரேட்டிவ் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கட்டும், ஒரு இது எக்ஸ்பான்ஷன் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஒரு லெட்டரையும் வந்து ஃபுல்லாக படிங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா நெஃப்ட்னா என்ன வரும், ஃபினான்ஸ்னு வருமா, ஃபண்டுன்னு வருமா, ஃபிசிக்கல்னு வருமா, ஃபோர்காஸ்ட்னு வருமான்றது கன்ஃபியூஸ் ஆயிரும். அதனால் எஃப்ன்றது ஃபண்டு இந்த லெட்டரை பொறுத்தளவுக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு லெட்டர் வரும்போதும் நீங்கள் வந்து அசியூம் பண்ணி எழுதுங்க. வங்கி ஒழுங்குமுறை சட்டம் வந்து 1949. வங்கிகளுக்கு அபராதம் விதிப்பது தொடர்பான வங்கி ஒழுங்குமுறை சட்டப்பிரிவு 47. தமிழ்நாடு தொழில் கூட்டுறவு வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு 1961. பின் வருவனவற்றில் எது இந்தியாவில் ஒழுங்கமைக்கப்பட்ட துறை அல்ல? சீட்டுகள் மற்றும் கடன் வழங்குபவர்கள். வங்கிகளின் செயல்பாடுகள் மேலே உள்ள அனைத்தும்: நிதி திரட்டுதல், கடன் கொடுத்தல், பில்களின் தள்ளுபடி. NPCI என்பதில் P என்பதை எதை குறிக்கிறது பார்த்தீங்கன்னா பேமெண்ட். நகர கூட்டுறவு இயக்கம் எங்கு தோன்றியது? நகர கூட்டுறவு இயக்கம் ஜெர்மனியில் தோன்றியது. புதிதாக கூட்டுறவு சங்கத்தை பதிவு செய்த பதிவாளரிடமிருந்து விண்ணப்பம் பெறப்பட்ட தேதியிலிருந்து எத்தனை நாட்களுக்குள் சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும்? 120 நாட்கள். லேம்ப்ஸ் ட்ரைஃபெட் இன மேம்பாட்டிற்காக செயல்படுகிறது. எந்த இதுக்காக செயல்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா all the above. Schedule caste, schedule tribes ரெண்டுமே வந்து மேற்கூறிய எதுவுமே இல்லை அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் சாரி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். சாரி, ஆப்ஷன் பி ஷெட்யூல் ட்ரிபியூட்ஸ்க்கு தான் வந்து இந்த LAMPSும் TRIFED அந்த இன மேம்பாட்டிற்காக செயல்படுகிற அமைப்பு. அடுத்த கேள்வி, வங்கி ஒழுங்குமுறை சட்டம் 1949 எதனை கையாள்கிறது அப்படின்னா தான் மேலே உள்ள அனைத்தும். வங்கி நிறுவனங்களின் நிர்வாகத்தின் மீதான கட்டுப்பாடு, வங்கி நிறுவனங்களின் இடைநீக்கம் மற்றும் முற்றுப்புள்ளி, விதிமீறலுக்கான தண்டனைகள்.
ஒரு முறை தாங்குபவர் எப்போதும் தாங்குவார் என்பது பேச்சுவார்த்தைக்குரிய கருவிகள் சட்டத்தின் எந்த பிரிவிலிருந்து பெறப்பட்டது? செக்ஷன் 85. NCCT என்பது National Council for Cooperative Training, கூட்டுறவு பயிற்சிக்கான தேசிய கவுன்சில், ஆப்ஷன் பி. பரிவர்த்தனை மசோதா செலுத்துவதற்கு நிபந்தனையற்ற உத்தரவு. ஒரு நாளின் 24 மணி நேரமும் பணம் அனுப்பும் வசதி முறை IMPS. இது பார்த்துக்கோங்க. இந்த கேள்விகள்லாம் நம்ம ஆல்ரெடி வந்து இந்த எக்ஸ்பான்ஷன் கொஷின்ஸில் இந்த IMPS, NEFT பற்றிலாம் வந்து சொல்லியிருந்தோம். ஸோ ஷார்ட்டாக வந்து லைவில் சொன்னேன்னு நினைக்கிறேன். அந்த லைவில் தான் வந்து கொஷின் டிக்டேட் பண்ணது. ஸோ லைவ் வீடியோ கூட மேக்ஸிமம் இந்த ரெண்டு மாவட்டத்தை சார்ந்தவர்களும் வந்து பாருங்கள். லைவில் நிறையா கொஷின் வந்து டிக்டேட் பண்ணியிருக்கேன். இல்லை தனியாக கூட வந்து இந்த நெஃப்ட்டு, IMPS, RTGS பற்றின இன்ஃபர்மேஷனை தனியாக பண்ணி கொடுக்குறேன். எந்த குழுவானது உண்மையான காரணங்களுக்கு கடனை திருப்பி செலுத்தாத பட்சத்தில் கடன் கொடுக்கும் வங்கியின் அபாயத்தை தணிக்க விவசாய இடர் நிதியை அமைக்க பரிந்துரைத்துள்ளது? விஜே வியாஸ் குழு. கணக்கு பதிவியலின் அடிப்படை விதிகளில் உள்வருவனவற்றை பற்றுவை, வெளி செல்வனவற்றை வரவுவை என்பது உண்மை கணக்குகள். இருப்பாய்வு என்பது ஒரு பட்டியல். சரக்கு கையாடல் செய்யப்படுதல் என்பது ஃப்ராடு. ஸோ மோசடிங்கிறது தான் கையாடல் செய்யப்படுவதனுடைய உச்சபட்ச பிரிவு, ஒரு பிரிவாகும். ஒரு வணிகத்தின் நிதிநிலையை அறிந்து கொள்ள அடிப்படையானது இருப்புநிலை குறிப்பு. ஸோ இருப்பாய்வுன்னு இருக்குது, இருப்புநிலை குறிப்புன்னு இருக்குது. பேலன்ஸ் ஷீட் இருந்தால் தான் ஒரு வணிகத்தினுடைய நிதிநிலையை வந்து தெரிஞ்சு கொள்ள முடியும். நிறுவனத்தின் இருப்புநிலை குறிப்பில் நற்பெயர் எந்த தலைமையின் கீழ் காட்டப்படுகிறது? நிலையான சொத்துக்கள். நிறுவனத்தினுடைய இருப்புநிலை குறிப்பில் நற்பெயர், அதாவது குட்வில்னு சொல்லுவாங்க. அந்த குட்வில் வந்து நிலையான சொத்துக்கள் மேலே காட்டப்படுது. ஒரு நிறுவனத்தின் வெளிப்புற தணிக்கையை யார் நடத்துகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்பூர்வ தணிக்கையாளர் நடத்துகிறார். டேலியில் முன்பே வரையறுக்கப்பட்டுள்ள பேரேடுகள் ரொக்கம் மற்றும் லாப நட்ட கணக்கு, முதல் கணக்கு. ஸோ 3 கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன் சின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Both A and B, both 1 and 2ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரொக்கம் மற்றும் லாப நட்ட கணக்கு டேலியில் வந்து வரையறுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பின்வருவனவற்றில் எது நிலையான சொத்து அல்ல? இருப்பு, இன்வென்ட்ரிங்கிறது நிலையான சொத்து அல்ல. கொள்முதல் திருப்பம் கணக்கு என்பது பெயரளவு கணக்கு. தற்காலிக நினைவகம் என்பது RAM, RAM. முதல் தலைமுறை கணினிகளில் பயன்படுத்தப்பட்ட பகுதி பொருள் எது? Vacuum tubes. So இரண்டாவது தலைமுறை, இந்த மாதிரி தலைமுறைகளை பார்த்துட்டே வாங்க. முதல் தலைமுறைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் தலைமுறை கணினிகளில் பயன்படுத்தப்பட்ட பகுதி பொருள் வேக்கம் டியூப்ஸ். ஸோ செகண்ட் ஜென்ரேஷனில் டிரான்சிஸ்டர் வந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இதுவும் வந்து அந்த கம்ப்யூட்டர் புக்லேயே வந்து இருக்குது. ஸோ கூட்டுறவுத்துறையில் கொடுத்த புத்தகத்துலேயும் இருக்குது, தனியாகவும் இருக்குது. நான் அதை உங்களுக்கு தனியாக கூட உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த IMPS, RTGS இதோட சேர்ந்து இந்த ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கம்ப்யூட்டர் பற்றின இன்ஃபர்மேஷன் நான் வந்து கொடுக்குறேன்.
அடுத்தது எம்எஸ் ஆஃபீஸின் முக்கிய கூறு all the above, MS Word, MS Excel, MS PowerPoint, so எல்லாமே வரும். ஆவணத்தின் மேல் ஓரத்தில் இவற்றுள் எந்த பகுதி தோன்றும்? ஹெட்டர். ஆவணத்தின் மேல் ஓரத்தில் இவற்றுள் எந்த பகுதி தோன்றும் பார்த்தீங்கன்னா ஹெட்டர். மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம். மின்சாரம் தயாரிக்கப்படும் இடம் பவர் ஸ்டேஷன், மின் உற்பத்தி நிலையம். பேரண்டத்தை பற்றிய படிப்பிற்கு காஸ்மாலஜி. ஸோ 150 கேள்விகள் இந்த வீடியோவில் வந்து ஒரு 50 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். தொடர்ந்து அடுத்த 50 கேள்விகளை ஃபுல்லாக பார்த்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். தொடர்ந்து அதுக்கப்புறம் நம்ம எழுதின மெட்டீரியல் கூட உங்களுக்கு வியூ பண்ணி ஒரு ஒரு வீடியோ வந்து காட்டுறேன். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த எக்ஸாமினேஷன் இன்னும் 6-7 நாட்கள் தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. நியூ இயரு, பொங்கல் அப்படின்னு வரிசையாக வந்துகிட்டே தான் இருக்கும் ஃபெஸ்டிவல்ஸ். ஸோ எக்ஸாமுக்கு அப்படின்றத தனியாக ஒரு டைம் ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த இருக்கிற 5 நாட்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணால் கூட எக்ஸாமினேஷனை கிராக் பண்ண முடியும். லாஸ்ட்டாக டிஆர்பி எக்ஸாமினேஷன் எழுதுனவங்க பார்த்தீங்கன்னா இந்த 4-5 நாட்கள் தான் எனக்கு எக்ஸாமினேஷன் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது லாஸ்ட் நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாதுன்னு போட்டு குழப்பிக்காமல் கரெக்டாக படிக்கிறத தெளிவாக படிங்க. இந்த நீங்கள் படிக்கிற கேள்விகள் கண்டிப்பாக எக்ஸாமினேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஃபுல் எஃபோர்ட் போட்டு இந்த இருக்கிற 4-5 நாட்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.